நான் வந்து நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்த பெண். எங்கள் ஊரில் வந்து நான் தான் முதல் படித்த பட்டதாரி. இப்போ தான் வந்து முதலமைச்சர் ஐயா வந்து எங்களை வந்து பழங்குடியினர் இதுல வந்து சேர்த்துனாங்க. அதுக்கு தனிப்பட்ட முறையில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அப்புறம் ஹாஸ்டலும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்டல் தான், ஹாஸ்டலில் தங்கி படித்தேன் நான். அப்புறம் ஒரு டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் வந்து நான் முடித்தேன். முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வந்து வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் வேலைக்கு போக முடியாத ஒரு இதுவில் வந்து இருந்ததுக்கப்புறம் பெங்களூரில் வந்து என்டிடிஎஃப் கேம்பஸில் வந்து அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அங்கே த்ரீ மந்த் கோர்ஸ் முடிச்சுட்டு அங்கே நிறைய சாப்பிட்றது, அங்கே அக்கமண்டேஷனு, அதுக்கப்புறம் எங்களுக்கு ஸ்டே பண்ணுற இடம் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே வந்து எடுத்துக்கிச்சு.
One, two, three, four, five. Color color color.
ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் எடுத்து என்னுடைய ஸ்கில் நான் வந்து டெவலப் பண்ணிக்கினேன். நல்லா இங்கிலீஷ் பேசுகிறது, அப்புறம் ஒரு இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், ஒருத்தவங்க ஃபேஸ் பார்த்து எப்படி ஃபேஸ் பண்ணணும் கஸ்டமர் பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கினேன். அதில் வந்து சிஎன்சி சிஆர்எம்னு சொல்லிட்டு ரெண்டு கோர்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து சிஆர்எம் கோர்ஸ் எடுத்து நான் பண்ணேன். அது வந்து நல்லபடியாக முடிச்சுட்டு சிஎம் கையில் வந்து நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கியிருக்கோம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து முதலமைச்சர் ஐயா கிட்ட வாங்குறது எங்கள் அப்பா கிட்ட வாங்குற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதனால வந்து எங்கள் இனம் ம மக்கள் வந்து முன்னேறி வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறேன். நன்றி. அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.